வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள வடமருதூர் ஊராட்சியில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டை கடந்து செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டிடம் ஆனது பாழடைந்ததால் இந்த கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்பந்தம் வாங்காத சரவணன் தனது ஆதரவாளர்களுடன் அதை இடிக்க சரவணன் முற்பட்ட போது மற்றொரு தரப்பினரான தற்போதைய ஊராட்சி மன்ற தலைவர் தனது ஆதரவாளர்களுடன் இந்த ஊராட்சியில் நியாய விலை கடை இல்லாமல் தகர சீட்டில் நியாய விலை கடை செயல்பட்டு வருவதாலும் இதனால் ரேஷன் பொருட்கள் வீணாகி வருகின்ற அவலம் ஏற்பட்டு வருகிறது எனவும் மேலும் வாங்க வருபவர்களும் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். எனவே எங்களுக்கு நியாய விலை கடை கட்டிய பிறகு பள்ளி கட்டிடத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என ஒரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. உடனடியாக அங்கு வந்த திருக்கோவிலூர் காவல் நிலைய போலீசார் இரு தரப்பினர் இடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யவும் நியாய விலை கட்டிடம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யவும் உறுதி அளித்ததின் பேரில் இரு தரப்பினரும் கலைந்து சென்றனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.